பலருக்கும் தெரிஞ்ச பிரபல சீரியல் நடிகர் காலமான செய்தி வெளியாகி ரசிகர்கள் பலரையுமே சோகத்துக்குள்ளாக்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். யார் அந்த சீரியல் நடிகர், அவருக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். விஜய் டிவியில் வந்து நல்லா ஹிட்டான சீரியல்கள் தான் பாக்கியலட்சுமி மற்றும் பொன்னி. இந்த ரெண்டு தொடர்கள்லையுமே நடித்தவர் தான் யுவன்ராஜ் நேத்ரன். ஸோ இவரை நம்ம இந்த சீரியல்கள் இல்லாமல் இன்னும் ஒரு சில சீரியல்கள்லையும் பார்த்துருப்போம். ஸோ இவரோட மனைவியும் பிரபல சீரியல் நடிகை தான். அவங்களையும் நம்ம நிறையா விஜய் டிவி சீரியல்களில் பார்த்துருப்போம். கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி தான் யுவன்ராஜ் கேன்சரால் பாதிக்கப்பட்டதாகவும் அவர் தீவிர சிகிச்சை அதுக்காக பெற்றுட்டு வரதாகவும் குடும்பத்தை சேர்ந்தவங்க தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் யுவன்ராஜ் நேத்ரன் சிகிச்சை பலனின்றி காலமானதாக சொல்லி செய்தி வெளியாகியிருக்கு. அவருக்கு நெருக்கமான நடிகர்களே இந்த குறித்த பதிவுகளை சோசியல் மீடியாஸில் வெளியிட்டிருக்காங்க. Majatamil சார்பாக இவரோட மறைவுக்கு எங்களோட ஆழ்ந்த இரங்கல்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த செய்தி கேள்விப்பட்ட பல சின்னத்திரை ரசிகர்கள் நம்பவே முடியல அப்படிங்கிற மாதிரி அவங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிட்டு வரதையும் நம்ம பார்க்கவே முடியுது. இதை பற்றி சீரியல் நடிகரான ராஜ்கமல் பதிவிடும்போது இந்த புகைப்படங்களை எல்லாம் ஷேர் பண்ணி, மலைக்கு போயிட்டு வரேன்னு சொன்னேன்ல, என்னடா நீ ரிலாக்ஸ் டியர் அப்படின்னு சொல்லிட்டு அவரை டேக் பண்ணி, will miss you, your smile, your care on me, your cooking, your dance, your innocence, love you always அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே உருக்கமாக ஒரு பதிவை வெளியிட்டிருக்காரு. இதை பற்றி சீரியல் நடிகர் ராகவேந்திரன் சொல்லும்போது, அண்ணா நீங்கள் மறைஞ்ச செய்தியை கேள்விப்பட்டதும் ரொம்பவுமே அதிர்ச்சி ஆகிட்டேன், ரொம்ப வருத்தமாயிட்டேன். இந்த நியூஸ் என்னால் டைஜஸ்டே பண்ணிக்க முடியல, என்ன சொல்கிறதுனே தெரியல. கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் உங்கள் குடும்பத்துக்கு இதை தாங்கிக்கூடிய வலிமையை தரணும் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாலுமே இப்போ வரைக்கும் நம்பவே முடியல. உங்களோட ஆன்மா நல்லபடியாக சாந்தி அடையட்டும். நீங்களே இப்போது கடவுள் ஆயிட்டீங்க. கண்டிப்பாக எல்லாரையும் ஆசீர்வதிப்பீங்க, உங்கள் குடும்பத்தையும் ப்ரொடெக்ட் பண்ணுவீங்க. லவ் you Anna, miss you அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே ஃபீல் பண்ணி போட்டிருக்காரு. அவரோட ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை நம்மளும் வேண்டிப்போம்.